நம்மளுடைய ப்ரையாரிட்டி எல்லாமே தேவனை தேடுகிறவர்களா இருக்கிறோமே ஒழிய, தேவனை என்ன காரணத்திற்காக தேடுகிறோம்? தேவனை தேடுகிறோம், என்ன காரணத்திற்காக தேடுகிறோம்? ஒரு சகோதரன் இப்படியாக சொன்னார், உன் தகப்பனை எதுக்குப்பா கடைசி வரைக்கும் பார்த்து கொண்டு இருக்கிறாய்? என்ன பதில்? அது யாருங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது, அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. அப்படியா? சாகிற வரைக்கும் உங்க தகப்பனையும் தாயையும் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள், எதுக்காக? வேதத்துல போட்டிருக்கிற பிரதர், அதனால அது மட்டும் இல்லைன்னு வைங்க, அன்னைக்கே அடிச்சு துரத்தி இருந்திருப்போம். அப்படியா? சொத்துக்காக, கடமைக்காக, பாசத்துக்காக. சின்ன வயதுல என்ன பார்த்துக்கிட்டாங்க, ஆகவே நான் அவங்களை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறேன், அவங்களுக்கு வேற வழி இல்லை போல் இருக்கு. நிறைய காரணங்கள் சொல்லுகிறோம். ஆனால் ஏதாவது நம்மளுடைய சுயநலம் அப்படின்னு அங்க ஏதாவது இருக்கா? சுயநலமாவும் பார்க்கலாம். ஒரு அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் பார்க்கறதுக்கு ஒரு சுயநலம் இருக்கலாம். ஒண்ணு சொத்துக்களா இருக்கலாம், அல்லது நாம ஒரு நல்ல அந்தஸ்துல இருக்கிறதுனால இவனே அவங்க அப்பா அம்மாவை அடிச்சு துரத்திட்டாம்பா, இது எப்படி இவர் இப்படி இருக்க முடியும், அப்ப நம்மளுடைய பெயரை காப்பாற்றுவதற்காக பார்க்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அல்லது அப்பா அம்மா இருந்தா பிள்ளைகளை பார்த்து கொள்ளுவாங்க, பேர பிள்ளைகளை வளர்த்து கொள்ளுவாங்க, நாம கொஞ்சம் ஜாலியா இருந்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சுயநலமாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன் அப்பா அம்மாவுக்கே சுயநலம் இருக்கலாம், நிறைய இடங்கள்ல இருக்கு. ஆனால் இது எதுவுமே இல்லாம ஒருத்தர் தன்னுடைய தகப்பனையும் தாயையும் பார்க்கிறாருன்னா, ஒண்ணு அப்பா அம்மாங்கிற உறவு மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. அது அன்போ பாசமோ what ever it is, வெறும் உறவு மாத்திரம்தான். அதுக்காக தான் அவர் என்ன பண்றாரு, கடைசி வரைக்கும் ஒருத்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். இப்ப தேவன் என்று வரலாம். நீங்கள் ஏன் தேவனை தேடுகிறீர்கள்? இந்த உலகத்திலும் தேவனை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் ஜனங்கள். எத்தனையோ பேர் இங்கிருந்து பழனிக்கு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க, திருப்பதிக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க, வேளாங்கண்ணிக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். எதுக்காக? மேபி தேவனை தேடுகிறதுனால எனக்கு இந்த உலகத்துல வேற ஏதாவது ஒண்ணு கிடைக்குங்கிறதுனால இருக்கலாம். யாராவது ஒருத்தர் தேவனுக்காக, தேவனை எதுக்கு தேடுறீங்க? அவர் தேவனுங்க, அதனால தேடுறேங்க. அதனால உனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு எதுவுமே கிடைக்காட்டியும் தேடுவேங்க. இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு? நீ ஏதாவது ஒண்ணு செஞ்சா உன் லைஃப்ல ஏதாவது வரணுமே. எது செய்தாலும் உன் லைஃபுக்கு ஏதாவது வரணும். அப்படி இல்லைன்னா நாம செய்யறது ஜீரோவாயிருச்சே. இப்ப தேவனை தேடுகிறதுனால உன் லைஃப்ல எதுவுமே கிடைக்காட்டி என்னையா பண்ணுவ? இருந்தாலும் தேடுவேங்க. அப்படி ஒருத்தர் தேடினாருன்னா நிச்சயமா உலக மக்கள் பார்வையில எப்படி இருப்பாரு? அதனாலதான் பவுல் சொன்னார், நாங்கள் உலகத்துக்கு எப்படி இருக்கிறோம்? பைத்தியமா இருக்கிறோம்னாரு. உண்மையிலே அவர் பைத்தியமா தான் தெரிஞ்சாரு. முத முத பவுலை பத்தி வாசிக்கும் பொழுது இவர் பைத்தியம் தான் போல் இருக்கு என்றே நான் நினைத்தேன். எதுவுமே இல்லை அவர் லைஃப்ல.
குதிரையில போனவர் கடைசியில எப்படி போயிட்டாரு? ஜீரோவா போயிட்டார். என்னையா ஆச்சு உங்களுக்கு? அப்படி என்ன இந்த தேவனை பின்பற்றினால உங்களுக்கு என்ன கிடைச்சது? எதுவுமே இல்லையே. இல்ல இல்ல, தேவன் கிடைச்சாரு எனக்கு. என்னையா சொல்ற? தேவனை வச்சுக்கிட்டு நம்ம என்னையா பண்றது? அந்த தேவனால எந்த பிரயோஜனமும் இல்லையே. அவர் லைஃப்ல எந்த உலக ஆசீர்வாதத்தையும் பார்க்கல. அவர் லைஃப்ல பாத்தீங்கன்னா வாடகை வீடு, வேற ஒருத்தர் வாடகை கொடுத்துக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்து எங்க போனாலும் அடிக்கிறாங்க, எங்க போனாலும் சிறைச்சாலை, எங்க போனாலும் நிம்மதி இல்லை, எல்லா இடத்துலயும் பிரச்சனை. கடைசியில ரோமுக்கு போயிடலாம். ஆண்டவர் சொல்ல ரோமுக்கு போயிரு. அங்கேயும் உன்னை எங்க தான் போடுவாங்க? சிறைச்சாலைக்குள்ள போவாங்க. ஐயோ, அந்த கப்பல் பயணத்துல போகும் பொழுது அதுக்கு உயிரே போயிருந்தாலும் பரவாயில்லை என்கிற அளவுக்கு அந்த கப்பல் பயணம் இருந்தது. அதுல போறாரு. அவருக்கு தெரியும் இந்த கப்பல் பயணம் இவ்வளோ மோசமா இருக்கு, பல நாட்கள் சாப்பிடல, ட்ரெஸ் இல்ல, எதுவுமே இல்லை. எதுக்கு போறாருன்னா அங்க சிறைச்சாலைக்கு போறாரு. ஏதோ அந்த பக்கம் பரலோகம் மாதிரி ஒரு வாழ்க்கை இருந்துட்டா போகலாம், பரவாயில்ல. அங்க போய் சிறைச்சாலையில இருக்கிறார். பல நாட்கள் பல மாதங்கள் சிறைச்சாலையில இருக்கிறார். கடைசியில ஆண்டவர் விடுதலை ஆக்கிருவீங்களா ஆண்டவர்? யார் சொன்னா விடுதலை ஆக்குவேன்னு? நீ இப்படி செத்துருவ. என்ன ஆண்டவரே, நான் என் லைஃப்ல இப்ப என்னதான் நான் கண்ட, எதையுமே காணவில்லையே. நீ தேவனை கண்டு கொண்டாய். தேவனை கண்டு கொண்டனா? கடைசியில அவரை தலையை வெட்டி கொள்ளுகிறார்கள். இப்ப சொல்லுங்க, அவர் சாட்சி சொல்றதுன்னா என்னங்க சொல்றது? பவுல் இப்பொழுது சாட்சி சொல்லுவார் வாங்கள் அப்படின்னு உடனே பவுல் அப்படி வந்து நின்னுட்டு, ஆண்டவருக்காக 10ல் ஒரு பாகத்தை நான் கொடுக்கும் பொழுது அவர் எனக்கு கார் தந்தார், வீடு தந்தார், பைக்கு தந்தார், அதை தந்தார், இதை தந்தார். எதுவுமே இருக்காது பவுலுக்கு. நம்மள மாதிரி சாட்சி சொல்றதுக்கு அவருக்கு எதுவுமே இருக்காது. நாம எல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவோம்? பவுல் கொஞ்சம் விசுவாசிக்கணியா, நீ கொஞ்சம் விசுவாசத்துல நீங்க வளரணும், அறிக்கை செய்யணும், கொஞ்சம் தசம பாகத்தை கொடுத்து பழகணும், பொருத்தனை பண்ணணும். இப்படியே இருந்தா எப்படி? பாருங்க, ரொம்ப வறுமையில இருக்கிறீங்க, பிரச்சனை, அடிக்கடி ஜெயிலுக்கு வேற போயிடுறீங்க. பவுல் கொஞ்சம் நீங்க மாறணும். அடுத்த முறை நான் பார்க்கும்போது ஒரு பெரிய சாட்சியோடு உங்களை நாங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு அனுப்பிச்சு வச்சிருவோம். அவர் சாட்சி சொல்ல வேண்டியதில்லை. நாம நினைக்கிறோம், வாங்கப்பா சாட்சி சொல்லுங்க, நாம சாட்சி சொல்லிட்டு இருக்கிறோம். இல்ல, நம்ம பத்தி தான் 4 பேர் சாட்சி சொல்லணும். நாம சாட்சி சொல்லக்கூடாது. நாம என்ன செய்யணும்? மற்றவர்கள் சாட்சி சொல்லும்படி நடக்க வேண்டும். என்னை பத்தி யாராவது 4 பேர் சாட்சி சொல்லுங்க, சொல்ல மாட்டேன், பயந்துராதீங்க. யாரும் நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஒருவேளை உதாரணத்திற்கு அப்படி எழுப்பி விட்டேன்னா நீங்க என்ன யோசிப்பீங்க? அவரு பிரதர் சபை நடத்துறாருங்க, இந்த அங்க நடத்துறாரு, இங்க நடத்துறாரு, யூடியூப்ல பேசுகிறார், இது ஊர்ல எல்லாரும் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில ஒரு சாட்சின்னு சொன்னா நீங்களே யோசித்துக்கிட்டு இருப்பீங்க. நானே கூட யோசித்துக்கிட்டு இருப்பேன். உங்களை பத்தி எனக்கு ஏதாவது அவரை பிரதரை பத்தி சாட்சி, சகோதரியை பத்தி சாட்சி சொல்லுங்கன்னா நான் அப்படி யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். என்ன சாட்சி சொல்லலாம்? சில சமயம் திருமண காரியத்துல இந்த பெண்ணையும் பையனையும் வேற சாட்சி சொல்லுங்கன்னு அறிமுகப்படுத்த சொல்லிடுவாங்க. உட்காந்து தேடுவோம் பாருங்க நாங்க. அந்த பெண் சபையில எதுலையும் பங்கு பெறாமல் இருக்கலாம், அந்த நபர் சபையில எதுலையுமே பங்கு பெறாம சபைக்கு வர்றதே பெரிய விஷயமா கூட இருக்கலாம் சில சமயத்துல. ஆனா அங்க போய் பொய் பொய்யா அளந்து விடுவோம் பாருங்க. தயவு செய்து அதுக்காக வேண்டியாவது என்ன பண்ணுங்க, சபையில ஏதாவது அப்பப்ப எதையாவது செஞ்சு வச்சுட்டீங்கன்னா உங்க கல்யாணத்துல நாங்க வந்து தைரியமாய் சாட்சி சொல்லுவதற்கு ஏதுவாய் இருக்கும். இன்றைக்கு நம்ம அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் யாரை தேடுகிறீங்க, எதுக்காக தேடுறீங்க? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று சொல்லும் பொழுது அவருடைய ராஜ்யம் எப்படி இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கணும். அவருடைய ராஜ்யத்தை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அது முழுக்க முழுக்க சுகத்தை மையப்படுத்தியே அந்த ராஜ்யத்தை பேசியிருக்கு அது வசனம். அங்க பாத்தீங்களா, அப்படியே செடி கொடி அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அதை பத்திலாம் பேசல. ஈவன் நாம பரலோக ராஜ்யத்தை குறித்து பேசுகிற இடத்துல வாலிபன் வாலிபனாக இருப்பான், ஆனால் சிங்கம் புலி அந்த மாதிரி கொடூரமான விலங்குகள் கூட எப்படி இருக்கும், சாதுவாக மாறி இருக்கும் என்று குணாதிசய சம்பவத்தை குறித்து தான் அங்க மிகைப்படுத்தி பேசப்பட்டிருக்கிறது. கேரக்டர். இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசும் பொழுது அவர் சொல்லுகிறார், பரலோக ராஜ்யத்துல யாரெல்லாம் இருப்பா? சாந்த குணம் உள்ளவன், துயரப்படுகிறவர்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், எல்லாமே கேரக்டர். சோ தேவனை தேடுதல், தேவனுடைய ராஜ்யத்தை தேடுதல் என்பது அவருடைய ராஜ்யத்திற்குரிய கேரக்டராக நம்மை மாற்றிக்கொள்ளுது. தேவனுடைய ஏதோ ஒரு சில ஆசீர்வாதங்களை தேடுதல் அல்ல, என் வீட்டுல நடக்கக்கூடிய சில சுயநலமான காரியத்திற்காக தேவனை தேடுதல் அல்ல. இதை நல்லா ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க.